இருந்து நான் உனக்கு செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். யாத்திராகம புத்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்துல வாசிக்கும் பொழுது கர்த்தர் மோசேயை பார்த்து ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்லுகிறார். கர்த்தர் மோசேயை பார்த்து ஒரு வசனத்தை சொல்லுகிறார். உன்னோடு கூட இருந்து நான் உனக்கு செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் கர்த்தருடைய அற்புதங்கள் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே அது பயங்கரமாக இருக்க போகிறது. கர்த்தருடைய அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அது மிக பிரம்மாண்டமாக இருக்க போகிறது. பொது பொதுவாக பயங்கரம் என்கிற வார்த்தை அது எதிர்மறையான சொல்லுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. பயங்கரம் என்பது பயங்கரமான சூறாவளியை பார்த்தோம், பயங்கரமான ஒரு விபத்தை கண்டோம், பயங்கரமான ஒரு காரியத்தை பார்த்தோம் என்று சொல்லும் சொல்லுவோம் எதிர்மறையான காரியத்திற்கு. ஆனால் கர்த்தர் இந்த இடத்துல நேர்மறையான காரியத்திற்கு ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார். நான் உனக்கு செய்யக்கூடிய காரியம் அது பயங்கரமாக இருக்கும். இந்த நாளில் சத்துருக்கள் மாத்திரம் பயங்கரமாய் நம்முடைய வாழ்க்கையில மோதுவதில்லை, அற்புதங்களும் பயங்கரமாக மோதும். சத்துருக்கள் மாத்திரம், எதிர்மறையான காரியம் மாத்திரம் அது பயங்கரமாய் நம்முடைய வாழ்க்கையில நேரிடுவதில்லை. மாறாக வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய கரத்திலும் நாம் பயங்கரத்தை எதிர்பார்க்க முடியும். எனவே மோசே ஜெபிக்கும் பொழுது தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை சொல் கற்றுக் கொடுக்கிறார். தேவன் மோசேயோடு ஒரு வார்த்தையை பேசுகிறார். என்னவென்றால், நான் உன்னோடு கூட இருந்து நான் உனக்கு செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். முதலாவது கூட இருப்பேங்கிறார். நான் உன் கூட இருக்கிறேன், அதுக்கப்புறம் நான் செய்யக்கூடிய காரியம் பிரம்மாண்டமானது மானது, அற்புதமானது, அது பயங்கரமானது. இந்த நாளில் தேவன் உங்களோடு கூட இருக்கும் பொழுது அவர் செய்யக்கூடிய காரியம் பிரம்மாண்டமானது, அற்புதமானது, அதிசயமானது. எனவே இந்த நாளில் ஒருவேளை உங்கள் உள்ளான ஆத்துமா சோர்ந்து போயிருக்குமானால், ஒருவேளை உங்களுடைய காரியங்கள் நெகட்டிவாக எதிர்மறையாக நடந்து கொண்டிருக்குமானால், வசனம் சொல்கிறது, நான் உன்னோடு கூட இருந்து நான் உனக்கு செய்யும் காரியம் அது பயங்கரமாக இருக்கும். நாம் செய்ய வேண்டிய சில காரியங்கள், சில நிபந்தனைகள் என்னன்னா, நாம் தேவனோடு அவருடைய வாக்கு தத்தத்தையும் அவர் வார்த்தையும் கை கொள்ளும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய செயல் அது பயங்கரமாக இருக்கும். வாசிப்போம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினொன்று சொல்லும் பொழுது, யாத்திரா முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினொன்று சொல்லும் பொழுது, இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற கட்டளையை கை கொள், கை கொள்ள வேண்டும். வார்த்தைகளை, வசனத்தை என்ன செய்ய வேண்டும்? கை கொள்ள வேண்டும். அவர் சொன்ன பைபிள் எழுதப்பட்ட வார்த்தைகள், வசனங்களை நாம் கை கொள்ளும் பொழுது நிச்சயமாக சூழ்நிலைகள் நம்மளை ஏமாற்றுவதில்லை, சூழ்நிலைகள் நம்மை அச்சுறுத்துவதில்லை. இந்த நாளில் வார்த்தைகளை பார்க்காதபடிக்கு, வசனத்தை கேட்காதபடிக்கு சூழ்நிலைகளை நம் கண்கள் அதிகமாய் பார்க்கிறது. சூழ்நிலைகளை குறித்து அந்த உலகத்துக்குரிய டேட்டாவை நம்முடைய காதுகள் கேட்கும் பொழுது நாம் நிச்சயமாக பயப்படுகிறோம், பயந்து வாழுகிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய காரியத்தை கை கொள்ளும் பொழுது, வசனத்தை, ஸ்தோத்திர திருவசனத்தை, திருவார்த்தையை நீ கை கொள்ளும் பொழுது உன்னுடைய எதிரிகளை நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்றார். முப்பத்தி நான்காம் அதிகாரம் அதில் பதினொன்று சொல்லும் பொழுது, நான் உனக்கு கட்டளையிடுகிறதை கைக்கொள். எமோரியரையும் கானானியரையும் ஏத்தி ஏத்தியனையும் பெர்சியனையும் ஏவியனையும் எபூசியனையும் உனக்கு முன்பாக துரத்தி விடுகிறேன். உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்றில் வாசிக்கும் பொழுது அது ஏழு பலத்த ஜாதிகள் சொல்றார். இந்த இடத்துல இந்த இடத்துல கிர்காசியர் மிஸ் ஆயிட்டாங்க. அப்புறம் ஏழு பலத்த ஜாதிகளை உனக்கு முன்பாக நான் துரத்தி விடுவேன். உபாகமம் புத்தகம் ஏழாம் அதிகாரம் அதில் ஒன்றில் வாசிக்கும் பொழுது தெளிவாக சொல்லுது. ஏன்னா நமக்கு முன்பாக ஏழு, உபாகமம் ஏழு ஒன்று தான். அப்போ நமக்கு முன்பாக ஏழு பலத்த ஜாதிகளை கர்த்தர் துரத்தி விடுகிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் செய்யக்கூடிய காரியம் பயங்கரமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இஸ்ரவேல் மக்களை அச்சுறுத்தின அந்த ஏழு பலத்த ஜாதிகள், பைபிளில் பலத்த ஜாதிகள் என்றால் பலத்த கூட்டங்கள், பலத்த தேசமாக அமைந்த அந்த ஏழு விதமான கா மனிதர்கள். ஏழு என்பது பரிபூர்ணத்தை குறிக்கிறது. இப்பொழுது பரிபூர்ணமாய் நம்முடைய எல்லையை தாக்கி கொண்டிருந்த எதிரிகளை கர்த்தர் என்ன செய்கிறார்னா அவர்களை நம்ம விட்டு தூரப்படுத்துகிறார். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் எமோரியர் என்கிற ஆவிகள் இருக்கலாம், எபூசியர் உங்களை தாக்கி கொண்டிருக்கலாம், கானானியர்களுடைய வீணான பழக்க வழக்கங்கள் நம்மோடு இருக்கலாம். இதெல்லாம் நாம் எதிர்க்க வேண்டும் என்றால் அவருடைய வார்த்தையை கை கொள்ளும் பொழுது, அவர் வசனத்தை கை கொள்ளும் பொழுது இந்த எதிரிகள், அந்த ஏழு எதிரிகளை அவர் பார்த்து கொள்வ பார்த்து கொள்வதாக இருக்கிறார். எனவே எதிரிகளை குறித்து நீங்கள் அதிகமாக சிந்திக்க வேண்டாம். எதிர்மறையான காரியத்தை குறித்து அதிகமாக சிந்திக்க வேண்டாம். எதிர்மறையாய் சிந்திக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை எதிர்மறையாகவே அது அது போய்விடுகிறத பார்க்குறோம். இப்பொழுது ஏழு ஜாதிகளை நான் துரத்தி விடுவேன். இந்த நாளில் அந்த ஏழு ஜாதிகள், அந்த ஏழு பிசாசுகளை கர்த்தர் என்ன செய்கிறார்னா துரத்தி விடுகிறார். இஸ்ரவேலுக்கு முன்பாக துரத்தி விடுகிறார். அவர் பயங்கரமாக இருந்து அவர் துரத்தி விட இந்த நாளில் அந்த ஏழு ஜாதிகள், அந்த அந்த உங்க வாழ்க்கையில கடன் என்கிற அந்த பிசாசுகள் இருக்கலாம், பிரச்சனை என்கிற எமோரியர்கள் இருக்கலாம், அல்லது ஸ்தோத்திரம் போராட்டம் என்கிற கானானியர் இருக்கலாம். அதை இந்த நாளில் கர்த்தர் துரத்தி விடுகிறார். எனவே நான் உனக்கு உன்னோடு கூட இருந்து நான் உனக்கு செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். எனவே எப்பொழுதும் எதிரிகளை குறித்து, எதிர்மறையான எண்ணங்களை குறித்து இதவே சிந்தித்துட்டு எதிரியை நான் எப்படி துரத்துவேன், எதிரியை எப்படி காலி செய்வேன் என்று யோசிக்காதபடிக்கு கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால், பராக்கிரமசாலியாக இருக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் நிச்சயமாக எதிரிகள் துரத்தப்படுவார்கள். ஆமென். எனவே ஸ்தோத்திரம், கானானியருக்கு பயந்து, மீதியானருக்கு பயந்து மீதியானருக்கு பயந்து ஸ்தோத்திரம் பயந்திருந்த கிதியோனை பார்த்து சொன்னார் கர்த்தர், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அவன் பயந்து போயிருந்தான். கிதியோனுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது பயந்து ஸ்தோத்திரம், அந்த இருக்கக்கூடிய கொஞ்சம் நெல்லை தப்புவிக்க வேண்டும், கொஞ்சம் நெல்லை கொண்டு போய் குடோன்ல சேர்க்கணும் அப்படின்னு மீதியானுடைய கைக்கு, மீதியான் அப்பொழுது தேசத்தை இஸ்ரவேலை ஆண்டு கொண்டிருந்தார்கள். இப்பொழுது மீதியானுடைய கைகளுக்கு காப்பாற்ற வேண்டும் என்று அந்த நெல் மூட்டையை பத்திரப்படுத்த வேண்டும் என்று பயந்திருந்த அந்த மனிதனுக்கு நேராக ஒரு வார்த்தை வந்தது.
கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். பயந்து போயிருக்கக்கூடிய மனிதனுக்கு நேராக வரக்கூடிய வார்த்தை பராக்கிரமசாலியே, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறான்னு சொல்லும் பொழுது, கூட இருந்தா ஏன் எங்களுக்கு இப்படிப்பட்ட எதிர்மறையான காரியங்கள் நேரிடுவான என்று அன்றைக்கு கிதியோன் கேட்டார். அப்பொழுது கர்த்தர் கிதியோன் மூலமாய் ஒரு பெரிய அற்புதங்களை செய்தார். இந்த நாளிலும் உங்கள் ஆழ் மனதில் சில கேள்விகள் கர்த்தரை நோக்கி வரலாம். கர்த்தரை நோக்கி பல கேள்விகள், இதை ஏன் இது நடந்தது, இது ஏன் இந்த பிரச்சனை போராட்டங்கள் எங்களை என்னை தாக்கி கொண்டிருக்குதுன்னு நீங்க கேட்கலாம். ஆனால் தேவனுடைய திட்டம் உங்களுக்குள்ள இருக்கிறதுனால நீங்கள் ஒரு தனி மனிதன் அல்ல, நீங்கள் தேவனுடைய திட்டமாக இருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு தனி மனிதன் அல்ல, தேவனுடைய தரிசனமாக இருக்கிறீர்கள். எனவே தேவ தரிசனம் உங்கள் மேல் இருக்கிறதுனால சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மோசே வாழ்க்கையில் அப்படித்தான். மோசே சொல்லும் பொழுது, நான் உன்னோடு கூட இருந்து நான் உனக்கு செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். மோசேயோடு கூட இருந்தா. ஆனால் மோசே வனாந்தரத்தில் இருந்தார். மோசே முதலாவது ஜலத்தில் ஜலத்தில் போட்டு விட்டாங்க மோசேவை. அப்போ மோசே பல காரியங்களிலே மோசே அழிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் மோசேயை கர்த்தர் காப்பாற்றி கொண்டே வந்ததை பார்க்குறோம். இந்த நாளில் எப்போயோ மரித்து போயிருக்க வேண்டிய நீங்களும் நானும் எப்போ எப் எப்போயோ நம்முடைய தரிசனம் மரித்து போயிருக்க வேண்டும். ஆனால் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தினால நம்முடைய தரிசனம் காக்கப்பட்டிருக்கிறது. தரிசனத்துக்காக நாம் வைக்கப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது கர்த்தர் சொல்றாரு மோசேயை பார்த்து, நீ என்னுடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும், இஸ்ரவேல் மக்கள் கற்பனைகளை கை கொள்ள வேண்டும், அப்பொழுது நான் அந்த ஏழு ஜாதிகளை துரத்தி விடுவேன். இந்த நாளில் கடன் என்கிற அந்த சில பிரச்சனைகள், போராட்டம் என்கிற பிரச்சனைகள், என் பிஸ்னஸில் சில காரியத்தை பார்க்குறேன், என் படிப்பு காரியங்களில் பார்க்குறேன், அல்லது என்னுடைய காரியங்களை டெவலப்மெண்ட் ஆக விடாதபடிக்கு சில தடை செய்யக்கூடிய எமோரின் வல்லமைகள், எபூசியரின் ஆவிகள், இதெல்லாம் போராடி கொண்டிருக்கிறது. கானானியர் வல்லமையில் போராடி கொண்டிருக்கிறது. நான் என்ன செய்ய அப்படின்னா, அவருடைய வசனத்தை விசுவாசமாக கேட்டு, அவருடைய வார்த்தையை விசுவாசமாக நம்பி, கர்த்தர் இன்றைக்கும் என் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார் என்று நம்பும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் பயங்கரமான அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவர் இருக்கிறார். இது வரைக்கும் பயங்கரம் என்கக்கூடிய அந்த எதிர்மறை காரியம் நம்முடைய காதில் கேட்டது. இப்பொழுது பயங்கரமான அற்புதம் நடந்து விட்டது. பயங்கரமான காரியத்தை செய்தார் கர்த்தர், பயங்கரமாய் தேவைகளை சந்தித்தார். ஏ ஸ்தோத்திரம், பயங்கரமான ஒரு மிராக்கள் நடந்தது என் வாழ்க்கையில என்று சொல்லத்தக்கதாக இந்த நாளில் பயங்கரமான அற்புதம் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாய் நேரிடும். அப்போ சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, அதிலே நம்ம யாத்திரை முப்பத்தி நாலு முந்தின பதில் சொல்லும் பொழுது, அதற்கு அவர், இதோ நான் நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யக்கூடா செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். உன்னோடு கூட இருக்கிறதையும் ஜனங்கள் என்ன செய்வார்கள், காண்பார்கள் என்று சொல்றதை பார்க்கிறோம். எல்லா ஜாதிகளுக்கு மேலான ஒரு அற்புதம். ஆமென் சொல்லுவோமா? எல்லா ஜாதிகளுக்கும், பூமிக்கு பூமியில் இருக்கக்கூடிய எல்லா ஜாதிகளுக்கும் மேலான ஒரு அற்புதத்தை செய்கிறார். ஏன்னா ஒரு உடன்படிக்கை நம்மோடு உண்டு. பழைய ஏற்பாடுல ஆட்டுக்குட்டி, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் மூலமாய் ஒரு உடன்படிக்கை, பஸ்கா ஆட்டுக்குட்டியின் மூலமாய் உடன்படிக்கை. புதிய ஏற்பாடுல இயேசுவின் ரத்தத்தினால நமக்கு ஒரு உடன்படிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவின் ரத்தத்தை ரத்தத்தை நம்புகிறோம். இயேசுவின் ரத்தம் என் பாவங்களை க பாவங்களால் கழுவப்பட்ட என் பாவங்களை இயேசுவின் ரத்தம் கழுவி இருக்கிறது என்று நாம் விசுவாசிக்கிறோம், அதை நம்புகிறோம். இயேசுவின் ரத்தம் இன்றைக்கும் அந்த ரத்தம் உயிரோடு இருக்கிறது. இயேசுவின் ரத்தம் இன்றைக்கு என் பாவத்தை கழுவி இருக்கிறது என்று நம்புகிறோம். எனவே அந்த ரத்தத்தின் மூலமாய் ஒரு உடன்படிக்கை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த உடன்படிக்கை மாதம் மாதம் நம்ம கம்யூனியன் எடுக்கிறோம்ல, அந்த உடன்படிக்கை, அந்த மரணத்தை நினைவு கூறுகிறோம், அவர் உயிர்த்தெழுதலை நினைவு கூறுகிறோம். இப்போ பார்க்கும்பொழுது ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார் நம்மோட. அந்த உடன்படிக்கை நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிக்கும். அந்த உடன்படிக்கை உங்களை அப்படியே வச்சிருக்கிறாரு. மற்றவங்களை போல தரித்திரத்தோடு அந்த உடன்படிக்கை வைத்திருக்கிறார். மற்ற மனிதர்களை போல வியாதியோடு அந்த வியாதியோடு உங்களை வைத்திருக்கிறார். இந்த உடன்படிக்கை உங்களை ஜீவனோடு, அந்த உடன்படிக்கை ஆசீர்வாதத்துக்கு நேராக, அந்த உடன்படிக்கை ஐஸ்வர்யத்துக்கு நேராக உங்களை நிச்சயமாக கொண்டு செல்லும். ஆமென். எனவே இந்த நாளில் ஓ நீங்கள் தரித்திரத்தோடு தான் மரிக்க வேண்டும், நீங்கள் வியாதியோடு தான் மரிக்க வேண்டும், நீங்கள் போராட்டத்தோடு தான் காணப்பட வேண்டும் என்று யார் சொன்னாலும் இல்லை இல்லை, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் நிச்சயமாக எங்களை ஆசீர்வதிக்கத்தான் அழைத்திருக்கிறார், எங்களை ஆசீர்வதிக்கத்தான் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசமாய் பேசும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். இது சொல்லும் பொழுது பூமி எங்கும் ஸ்தோத்திரம், பூமி எங்கும் செய்யப்படாத அதிசயங்களை நிச்சயம் செய்வார். ஆமென். இந்த நாளில் பெரிய அதிசயத்தை எதிர்பாருங்கள். பயங்கரமான தேவன் நிச்சயமாய் பயங்கரமாய் செய்வார். இப்போ சொல்லும்போது யாத்திரை முப்பத்தி நான்காம் அதிகாரம் அதில் சொல்லும்போது யாத்திரை முப்பத்தி நான்கு அதில் பன்னிரெண்டுல சொல்லும் பொழுது, நீ போய் சேருகிற தேசத்தில் குடிகளோடு உடன்படிக்கை பண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு, பண்ணினா அது உன் நடுவில் என்ன செய்யும், கண்ணியாக இருக்கும். இப்போ சொல் இப்போ நான் ஏழு ஜாதிகளை துரத்தி விடுவேன். அது அவர்கள் உன்னை பார்க்கிலும் பலத்த ஜாதிகள், அவர்கள் உன்னை பார்க்கிலும் பலத்த எதிரிகள். இந்த எதிரிகளை துரத்தி விடுவேன். நீ செய்யக்கூடிய காரியம் என்னவென்று நீ நீ ஒன்று செய்யணும். என்னன்னா அவர்களோடு உடன்படிக்கை பண்ணிடக்கூடாது. ஏன்னா நீ என்னோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாய், இப்போ அவர்களோடு உடன்படிக்கை பண்ணிடக்கூடாது. அவங்க கூப்பிட்ற இடத்துக்கு நீ என்ன செய்யக்கூடாது, போயிடக்கூடாது. அதை பிந்தின பதில் நீங்கள் வாசிச்சு பார்த்தா தெரியும். நீ அவளோடு உடன்படிக்கை என்ன செய்ய வேண்டாம், பண்ண வேண்டாம். இதைத்தான் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ரெண்டுல சொல்லும் பொழுது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமும் சித்தம் என்னதென்று பகுத்தறிக்கதாக பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மன உங்கள் மனது புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதைத்தான் பவுல் சொல்றாரு ரோமர் பன்னிரெண்டு ரெண்டுல சொல்லும் பொழுது, நீங்கள் பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியக்கூடாது. பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம், அவன் நல்ல நேரம் பார்க்குறான், நம்ம நல்ல நல்ல நேரம் பார்க்கக்கூடாது. ஏ ஸ்தோத்திரம். அவன் ஏதோ ஒரு காரியத்தில் இன்னைக்கு நல்ல நாள் கிடையாது, நாளைக்கு ஒன்று செய்வோம் அப்படின்னா நம்ம அப்படி பண்ணக்கூடாது. நமக்கு எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்கிறது, எந்த நேரமும் நல்ல நேரமாக இருக்கிறது. எனவே ஸ்தோத்திரம். சில அவன் சடங்காச்சரியங்களை பின்பற்றும் பொழுது நாம் அதை பின்பற்ற தேவன் விரும்பவில்லை, அதை அருவருப்பாய் பார்க்கிறார். அது அது நமக்கு அது தேவையில்லை. தேவன் படைத்த எல்லாமே நன்றாக இருந்தது. ஆமென். இப்போ பார்க்கும்பொழுது அவங்களை போல நீ கை கொள்ள வேண்டாம், அதை பின்பற்றாத. பின்பற்ற என்ன ஆகும் அப்படின்னா மறுபடியும் பலத்த ஜாதிகள் நம்மோடு கூட இருப்பார்கள், பல ஜாதிகள் நம்மளை ஆக்கிரமிப்பார்கள், பல பலத்த ஜாதிகள் நம்ம நம்மோடு யுத்தம் பண்ணி கொண்டே இருப்பார்கள். இப்பொழுது பார்க்கும் பொழுது பலத்த ஜாதிகள் நம்ம விட்டு தூரமாய் போக வேண்டும் என்றால் பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த நாளில் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை எதிர் எதிர்த்து இருக்கக்கூடிய இந்த ஏழு பழச்ச தாதிகளுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய திருவசனத்தை, திருவார்த்தையை நம்பினால் போதும், நிச்சயமாக நீங்கள் நலம் அடைவீர்கள். அவர் திருவார்த்தையை நம்பினால் போதும், சுகம் அடைவீர்கள், விடுவிக்கப்படுவீர்கள், ரட்சிக்கப்படுவீர்கள். எனவே வார்த்தை வசனம் சொல்கிறது, அவருடைய வார்த்தையை கை கொள்ள வேண்டாம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களையும் நிலைத்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள் என்று இயேசு சொன்னார். இயேசு இப்படி சொல்லும் பொழுது யோவான் பதினைஞ்சாம் அதிகாரத்தில் சொல்ல சொல்றாரு, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால். இப்பொழுது ஆண்டுடைய வார்த்தை நம்ம நினைக்கும் பொழுது நம்ம ஆண்டுடைய வார்த்தையை நினைப்பதற்கு பதிலாக இவன் நம்ம என்ன சொல்லிட்டான் தெரியுமா, அவன் என்ன சொல்லிட்டான் தெரியுமா, இதவே தியானிக்கிறோம். அவன் என்ன என்னோட என்ன என்ன தேவையெல்லாம் பேசிட்டான் சார், எவனையோ பேசுற நினைச்சிட்டு என்ன பேசிட்டான், இதை தியானிக்கிறோம், இதை யோசிக்கிறோம், அவர்கள் என்னை வரவேற்கவில்லை என்று யோசிக்கிறோம், இப்படி ஏதோ யோசிக்கிறோம். ஆனால் நாம் நிலைத்திருக்க வேண்டியது, நமக்குள்ளே நிலைத்திருக்க வேண்டியது தேவனுடைய வார்த்தை. எனவே ஸ்தோத்திரம். மோசேயை கூட சொல்லும் பொழுது கை கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் கை கொள்ள வேண்டும், வார்த்தையை கை கொள்ள வேண்டும். அவர் வார்த்தையை கை கொள்ளும் பொழுது நிச்சயமாய் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இதைத்தான் பவுல் ரோமர் பன்னிரெண்டு ரெண்டுல சொல்லும் பொழுது, பிரபஞ்சம் என்றால் உலகம், இந்த பலம் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷத்தை நாம் தரிக்கக்கூடாது, அதோட ஜெராக்ஸா நம்ம வாழக்கூடாது. நாம் நாம் யா யாருடைய ஜெராக்ஸா வாழணும் அப்படின்னா தேவனுடைய ஜெராக்ஸா வாழ விரும்புகிறார். தேவ சாயலாக மாற வேண்டும், தேவ சாயலாகவே மாற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நானோ உம்முடைய சாயலால் திருப்தி ஆவேன், நானும் நான் விழிக்கும் போது உம்முடைய சாயலால் திருப்தி ஆவேன். அவருடைய சாயலை பார்க்க வேண்டும் ஒவ்வொரு நாளும். ஜெபத்தில் அவருடைய சாயலை பார்க்க வேண்டும். பாடல் பாடு துதியிலே அவருடைய சாயலை பார்க்க வேண்டும். அவருடைய வார்த்தையை வாசிக்கும் பொழுது அவர் சாயலை பார்க்க வேண்டும். இந்த நாளில் அவர் சாயலாகவே நீங்கள் உண்டாக்கப்பட்டிருக்கிறீர்கள். அவர் சாயலை அணிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது வார்த்தையை கவனிக்கும் பொழுது, ஒரு வசனத்தை கை கொள்ளும் பொழுது, உங்கள் தொழிலில் காணப்படக்கூடிய எதிரிகளை கர்த்தர் தூரப்படுத்துவார். சில ஊழியங்களை சில எதிரிகள் காணப்படுவார்கள், சில குள்ளநரிகள் காணப்படுவார்கள். அதெல்லாம் கர்த்தர் தூரப்படுத்துவார். எப்பன்னா அந்த வார்த்தையை கை கொண்டு வாழும் பொழுது, இந்த வார்த்தையிலே மூவாகும் பொழுது நிச்சயமாய் நம்மை அவர் ஆசீர்வதிக்க போதுமானவர் இருக்கிறார். எனவே இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், என் வாழ்க்கையில் பயங்கரமான காரியம் நடந்தது, பயங்கரமான விபத்து நடந்திருக்கிறது பிரதர், பயங்கரமான சம்பவம் இருக்குது பிரதர், அதனால் நிச்சயம் என்னை ஏறி வர முடியாது, மறுபடியும் அந்த படுகொலியிலிருந்து ஏறி வர முடியாது என்று நீங்கள் ஒருவே சிந்தித்தால் நிச்சயமாக உங்களால் படுகொலியிலிருந்து வெளியே வர முடியும். ஏனென்றால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஏன் யோசேப்புடைய தரிசனங்கள் நடக்கக்கூடாது என்று சொல்லி அவருடைய அண்ணன்மார்கள் யோசேப்பை ஒரு குழியிலே போட்டு விட்டார்கள். யோசேப்பு குழியிலே இருந்தா, குழியிலே அது வனாந்தரமான குழி, அது பாலைவனத்தில் இருக்கக்கூடிய குழி. அந்த குழியில் இருந்துட்டா அவன் செத்து போயிடுவான். இப்போ அவன் வந்து எங்களை ஆள முடியாது என்று நினைத்தார்கள். யார் குழியிலே தள்ளினார்களோ அவர்களே மறுபடியும் குழியிலிருந்து தூக்கினதை பார்க்குறோம். ஸ்தோத்திரம். கொலை கொலை செய்ய வேண்டும் என்று த குழியில் க குழியில் தள்ளி விட்டார்கள். இப்போ அவர்களே தூக்கி இஸ்மவேல் விற்கிறத பார்க்குறோம். இந்த நாளில் யார் மூலமாக நீங்கள் குழியில் விழுந்தீர்களோ, யார் மூலமாய் குழிக்குள் சென்றீர்களோ, அவர்களுக்கு தெரியாம அவர்களுக்கு தெரியாமவே ஆண்டவர் அவருக்குள்ளாகவே இயங்குவார். ஆமென். உங்கள் எதிரிகளுக்குள்ளாகவே கர்த்தர் உங்களுக்காக ஒரு ரூமரை ஆளை வச்சிருப்பார், ஒரு ரூமர் கொடுப்பதற்கு. உங்கள் எதிரிகள் கூட்டத்துக்குள்ளாக, உங்கள் எதிரி கூட்டத்துக்குள்ளாகவே கர்த்தர் உங்களுக்கென்று ஸ்தோத்திரம் ஒரு நேர்மறையான எண்ணங்களை உண்டாக்கக்கூடிய பாசிட்டிவ் அலைவரிசையை கர்த்தர் வச்சு வைத்திருப்பார். ஆமென். விசுவாசிகள் ஆமென் சொல்லலாமே. ஆமென். எனவே இந்த நாளில் எத்தனையோ காரியத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன், அது பயங்கரமாக இருக்கிறது என்று நீங்கள் சொல்லி கொண்டிருந்தால் வசனம் சொல்கிறது யாத்திரை முப்பத்தி நாலு பத்தை நான் மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் அது பயங்கரமாக இருக்கும். மோசேக்கு மாத்திரம் அது எழுதப்படவில்லை. இது மோசேக்கு மாத்திரம் சொல்லிட்டு போயிட்டார் சார் அப்படிலாம் இல்லை. மோசேயை காட்டிலும் நாம் இரத்தத்தால் உடன்படிக்கப்பட்டிருக்கிறோம். அவர்களோ ஆடுகளின் இரத்தத்தால் உடன்படிக்கை பண்ணப்பட்டவர்கள். ஆனால் நாமோ புதிய ஏற்பாடு, நாமோ கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே உடன்படிக்கை பண்ணப்பட்டிருக்கிறோம். அவர்களை காட்டிலும் நாம் சிறப்பானவர்கள், அவரை காட்டிலும் தேவனுக்கு பிரியமானவர்கள், அவரை காட்டிலும் நாம் <clears throat> பாவத்தை க பாவத்தை கழுவப்பட்டவர்கள். இப்போ சொல்லும் பொழுது எந்த ஜாதி இடத்துல செய்யப்படாத அதிசயம் இந்த நாளில் ஸ்தோத்திரம், இதுவரைக்கும் நடந்திராத அற்புதத்தை உங்கள் கண்கள் பார்க்கும். இதுவரைக்கும் நடந்திராத அற்புதத்தை உங்கள் காதுகள் கேட்கும். உங்கள் பிள்ளைகள் வாழ் வாழ்க்கையில் அற்புதத்தை பார்ப்பீர்கள். பிள்ளைகளுடைய படிப்பில் ஒரு அற்புதத்தை பார்ப்பீர்கள். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பாழான உறவுகள், <clears throat> பழுதாய்ப்படும் உறவுகள், அவ்வளோதான். ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிட்டான், ஒய்ஃப் விட்டுட்டு போயிட்டான், இனி அதை சேர்வதற்கு வாய்ப்பு இல்லை. என்னுடைய மகளுடைய கதி, என்னுடைய மகனுடைய கதி அதே அதான் மோசமான என்று ஒருவர் சிந்தித்திருந்தாங்கன்னா மறுபடியுமாய் கர்த்தர் அதை இணைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம். இப்போ நம்ம செய்ய வேண்டியது அவர் வார்த்தையை கை கொள்ளும் பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். அது மாத்திரமல்ல, யாத்திரை முப்பத்தி நான்காம் அதிகாரம் ரெண்டுல சொல்லும் பொழுது, விடியற் காலத்தில் காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில்லு அப்படின்றார். பயங்கரமான காரியம் நடக்க வேண்டும் என்றால் அதிகாலமே என் சமூகத்தில் வந்து நில்லுங்கிறார். ஆமென். நான் எப்போ எந்திரிக்கிறேனோ அதான் காலை அப்படி சொல்லக்கூடாது. நான் எப்போ எந்திரிக்கிறேனோ அதாங்க காலை வேலை என்று சொல்லி மற்றவங்க சொல்கிற மாதிரி சொல்லக்கூடாது. விடிய காலத்தில் ஒரு நாலு ஐந்து அல்லது ஐந்து ஆறு விடிய காலத்தில் நான் ஆயத்தமாக வேண்டும். ஆயத்தமாகி பரமனை சந்திக்க வேண்டும். அந்த பரம்பொருளை சந்திக்க வேண்டும். அவரை முதல்ல பார்க்கணும். அவரை பார்க்கும்பொழுது என் கண்கள் முதல்ல, ஆமாம், ஃபோன் வாட்ஸ்அப்பை பார்க்கக்கூடாது, டெய்லி சீட்டு தினம் தினந்தோறும் வரக்கூடிய நியூஸ் பேப்பரை பார்க்கக்கூடாது. நான் காலையில் யாரை பார்க்கணும் அப்படின்னா ஆண்டவரை பார்க்கணும். அதை மோசேக்கு சொல்கிறார், விடிய காலத்தில் நீ ஆயத்தமாக வேண்டும். நல்லா ப்ரெஷ் பண்ணணும், குளிக்கணும், நீ ஆயத்தமாகணும். பெட்ஷீட்லாம் அப்படியே பெட்ஷீட்டில் படுத்து ஜெபம் பண்ணக்கூடாது. எல்லாத்தையுமே ரெடி பண்ணி ஆயத்தமாகி, ஒரு ஆயத்தம் தேவை. ப்ரேயருக்கு ஒரு ஆயத்தம் தேவை. நம்ம இருக்கக்கூடிய அந்த ரூமில் ஆயத்தமாகி ஜெபிக்க வேண்டும்னு தேவன் விரும்புகிறார். ஆனால் மோசே சொன்னது பார்த்தீங்க அப்படின்னா, சீனாய் மலையில் அந்த உச்சிக்கு வரணும் காலையில். அப்போ வயசு அவருக்கு வந்து எண்பது வயசு. மோசே எண்பது வயது ஆகி கொண்டிருக்கிறது. இப்போ சொல்கிறாரு, நீ மலை கீழே வந்து ஜெபம் பண்ணிட்டு போன்னு சொல்லலை, நீ மலைக்கு மேலே வர வேண்டும், மலைக்கு உச்சியில் வர வேண்டும். அந்த உச்சியில் வரும்பொழுது தான் கர்த்தருடைய உச்சிதமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும், கர்த்தருடைய அந்த பிரசனத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ தான் அந்த பிரசனம் என்கிற என்கவுண்டர், அந்த வேர்டு என்கிற என்கவுண்டர், அந்த மிராக்கள் என்கிற என்கவுண்டர் அவரை என்ன செய்ய முடியும், தாக்க முடியும். ஆமென். எனவே காலையில் அவரை சந்திக்க வேண்டும். விடிய காலத்தில் முதலாவது ஆயத்தமாக வேண்டும், மலையில் ஏற வேண்டும், மலைக்கு உச்சியில் வந்து நிற்க வேண்டும். ஆமென். இப்போ மலைக்கு உச்சியில் வந்தால் அவர் சமூகம் இருக்கிறத பார்க்குறோம். எனவே காலை எழுந்துச்சோன்னா துதி பாட்டை பாட வேண்டும், கொஞ்ச நேரம் ஒர்ஷிப் பண்ண வேண்டும், அந்த பிரசன்னத்துக்குள்ளாக இருக்க வேண்டும். அப்பொழுது வார்த்தை கிடைக்கும். அந்த வார்த்தை தேவன் தேவன் நமக்காக வைத்திருக்கக்கூடிய வார்த்தை, அன்றாட வார்த்தையை, அந்த டெய்லி அந்த அப்பத்தை, தின அப்பத்தை, டெய்லி பிரெட்டை, அன்றாட வரக்கூடிய அந்த வேடை நம்ம ரிசீவ் பண்ணணும். எப்போ எப்போன்னா ஆயத்தமாக வேண்டும், பாடல் பாட வேண்டும், துதி செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் அவர் பிரசன்னத்துக்குள்ளாக நான் கலக்க வேண்டும். இப்பொழுது அவர் எனக்கு இன்னைக்கு என்ன சொல்கிறாரோ அதை செய், அந்த வார்த்தையை எனக்கு நேராக அனுப்புவார். இதுதான் மோசே கிட்ட சொன்னார். மோசே அதை செஞ்சார். சார் இன்னைக்கு தூங்கிட்டேன் சார், காலை எந்திரிக்க முடியல அப்படி சொல்லலை. நம்ம அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாளாக பரவாயில்லை, டெய்லி சொல்லிடக்கூடாது. நம்ம டெய்லி அப்படி சொல்லி சொல்லாதபடிக்கு அவர் சொன்னார்ல, ஆயத்தமாகி காத்திருக்க வேண்டும். நான் ஆயத்தமாகி அந்த பிரசன்னத்தை நான், ஆமாம், பிரசன்னம் என்னை தாக்கணும். ஆமென். பிரசன்னம் என்னை தாக்கணுங்கிற காரியத்தில் நம்ம ஆயத்தமாக இருக்கும் பொழுதுதான் பிரச்சனை என்கிற தாக்குதலிலிருந்து நாம் தப்பு வைக்க முடியும், போராட்டம் என்கிற தாக்குதலிருந்து தப்பு வைக்க முடியும், நம்மளை விமர்சனம் பண்ணக்கூடிய மனிதர்கள் வாயிலிருந்து நாம் தப்பு வைக்க முடியும். அந்த பிரசன்னத்தில் அந்த பிரசனம் பிரசனம் எவ்வளவு ஆளுகை செய்கிறதோ அவ் அவ்வளவு ஆளுகை அவ்வளோ அவ்வளோ ஆளுகை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் மனிதனுடைய விமர்சனங்களை நாம் தாக்கு பிடிக்க முடியும். அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திரம், மனிதர்களுடைய அந்த தேவையற்ற வார்த்தைகள், பிரச்சனை உண்டாக்கக்கூடிய வார்த்தைகள், போராட்டம் உண்டாக்கக்கூடிய வார்த்தைகள், கோவப்படக்கூடிய வார்த்தைகள் வந்து நாம் தப்பு வைக்க முடியும். இப்பொழுது ஆயத்தமாகி காத்திரு சொன்னார். திருவசனத்தை கை கொள்ள சொன்னார்.
அந்த கை கொள்ளும் பொழுது நான் உனக்கு ஒரு காரியத்தை செய்வேன், என்ன நான் பலத்த அற்புதத்தை செய்வேன், நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் சொன்னார். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார் பிரதர். ஒரு பயங்கரமான காரியம் உங்கள் எல்லைக்குள்ளாக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதை நான் விசுவாசிக்கிறேன். ஒரு பயங்கரமான ஒரு மிராக்களை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். ஆமென். உங்கள் வாழ்க்கையில எதெல்லாம் மரித்து போயிருக்கிறதோ அந்த மரித்து போன காரியத்தை இன்றைக்கு கர்த்தர் உயிரோடு எழுப்புகிறார். எந்த பகுதி மரித்திருக்கிறதோ அந்த பகுதி இந்த நாளில் உங்கள் சரீரத்தில் எந்த பகுதி மரித்திருக்கிறதோ அந்த பகுதி இயங்கும்படி தேவன் செய்கிறார். ஆமென். எனவே வசனத்தை வார்த்தையை கை கொள்ளும் பொழுது, வசனத்தை வார்த்தையை கை கொள்ளும் பொழுது நமக்கு விரோதமாக உங்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய அந்த ஏழு பலத்த சாதிகளை துரத்தி விடுவார். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது ஆறு ஜாதிகள் வருகிறார்கள். ஆனால் உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்றில் வாசிக்கும் பொழுது அந்த ஏழு ஜாதிகளை குறித்து கர்த்தர் தெளிவாக என்ன செய்கிறாரு, எழுதுகிறார். இப்பொழுது அவர் அவர்களை துரத்த வேண்டும். ஆனால் அவர்களை துரத்தாமல் அவங்களையும் பக்கத்தில் வச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிடக்கூடாது. ஏன்னா அவங்க மறுபடியும் ஒன்றை கிறிஸ்துவ விட்டு தூரமாக கூட்டு போயிடுவாங்க. ஆமாம், எல்லாரையும் நேசிக்க வேண்டும். எல்லாரோடும் ஐக்கியமாக இருக்க முடியாது. எல்லாரோடும் பழகுவது நல்லது. எல்லாரோடும் ஒன்றி போயிட்டு அப்படின்னா நம்மளை மறுபடியும் வேறு விதத்தில் ஒன்றி வச்சிருவாங்க. இப்போ எனவே அவர்களை துரத்தி விட வேண்டும். அவர்களோடு உடன்படிக்கை பண்ணக்கூடாது. ஏன்னா என் உடன்படிக்கை வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்தில் இருக்கிறது. அவர் என்ன ரத்தத்தினால் உடன்படிக்கை பண்ணியிருக்கார். இப்போ அந்த உடன்படிக்கையை நினச்சிட்டு இருந்தால அந்த உடன்படிக்கையை யோசிக்கணும், அவங்களை துரத்தி விடணும், அவங்க கூட போய் சேர்ந்துடக்கூடாது. ஆமென். இந்த நாளில் பார்க்கும் பொழுது அநேக புறஜாதிகளோடு கலக்கிறார்கள் கிறிஸ்தவ பிள்ளைகள். ஸ்தோத்திரம், நட்புக்காக பழகுறேன்னு சொல்லி மறுபடியும் அந்த பரிசுத்தத்தை இழந்து போகிறதை பார்க்கிறோம். தேவையற்ற காரியங்களை சிக்கிக்கொள்றதை பார்க்கிறோம். அவனை மாதிரி பேசி அவனை மாதிரி வாழ்றதை பார்க்கிறோம். அதற்காக நாம் அழைக்கப்படவில்லை. நாம் தேவனோடு பேசி தேவ சாயலாக மாறவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது மோசேயை சொல்லும் பொழுது மலைக்கு ஏறி ஆயத்தமாகிரு, நான் உன் கூட பேசுவேன் அப்படின்னாரு. அதே மாதிரி பேசுகிறேன். மோ மோசே ஆயத்தமாகி வந்த பொழுது ஒரு மேகம், மேகத்தின் வழியாக கர்த்தர் பேசுகிறார். மேகம் அந்த அந்த க்ளவுடு, அந்த பிரசன்னம் மோசேயை மறைக்குது. நீங்கள் முப்பத்தி நாலு ஆறுலேருந்து நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி அப்போது தான் சொல்கிறாரு, நான் உன்னோடு கூட இருந்து நான் உனக்கு செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். இந்த நாளில் உங்கள் உறவுகள் உங்களோடு கூட இருப்பதில்லை, ஜனங்கள் உங்களோடு கூட இருப்பதில்லை. ஆனால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். பிரச்சனை கூட இருக்குன்று பிரச்சனையை யோசிக்காதீங்க. உங்கள் தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். தெய்வம் நம்மளோடு அசைவாடுகிறார். அசைவாடி அற்புதங்களை செய்கிறார். ஏழு என்பது பரிபூரணத்தை குறிக்கிறது. பரிபூரணமாய் நமக்கு விரோதமாய் வந்தாலும், ஏழு பலத்த ஜாதிகள் வந்தாலும் அதை நீங்கள் அல்ல, அவரே துரத்தி விடுவார். உங்களுக்குள்ளிருந்து அவர் உங்களை உங்களுக்குள்ளிருந்து அவர்களை துரத்தி விடுவார். நிச்சயமாக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பயங்கரமாக இருக்கும் என்று சொன்னாரே, இப்பொழுது பயங்கரமான அற்புதத்தை இந்த மாதம் பெற்றுக்கொள்வீர்கள். பயங்கரமான ஆசீர்வாதம் உங்கள் தலைமையில் வந்து இறங்கும். பயங்கரமான செய்தி, அந்த பயங்கரமான அந்த ஸ்தோத்திரம், அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி, இன்ப செய்தி, லாட்டரியில் ஒரு கோடி விழுந்துச்சு அப்படிங்கிறான்ல, அந்த இன்பம் அளிக்கக்கூடிய செய்தியை கர்த்தர் உங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த நாளில் தருகிறார். எனவே அவர் <clears throat> பயங்கரமாக நன்மை செய்ய முடியும் என்பதை விசுவாசியுங்கள். பிசாசு தான் பயங்கரமான காரியத்தை வாழ்க்கையில் செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு பேசிட்டே இருந்தீங்கல்ல, இப்போ அப்படி சொல்லாதபடிக்கு கர்த்தரும் பயங்கரமான காரியத்தை செய்ய முடியும், கர்த்தரும் பயங்கரமான நன்மைகளை செய்ய முடியும் என்று பேசுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.